ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நம்மளுடைய சாய் சொந்தம் எந்த அளவுக்கு ஒவ்வொருத்தட்டையும் நான் சொல்கிற விஷயம் இதுதான். என்னென்னா, நம்ம சாய் அப்பாவை எந்த அளவுக்கு நம்பி எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக நம்ம கும்பிட்றோமோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நடக்கும் சாய்ராம். அதற்கு மேலும் ஒரு உதாரணம் தான். எனக்கு ஃபோன் பண்ண ஒரு சாய் சொந்தம் சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. சாயம்மா, நான் நிறைய பேர் வீடியோஸ் வந்து நான் யூடியூப்பில் பார்க்குறேன், ஆனால் நிறைய பேர் எனக்கு நடந்துருச்சு அப்படிங்கிற சொல்கிற வீடியோ அவங்களுடைய வாய்ஸில் நான் உங்கள் வீடியோ தான் அதிகமாக நான் பார்க்குறேன், அதிகமாக கேட்குறேன். அப்போ அதில் ஒரு உண்மை இருக்கிறதா எனக்குள்ள ஒரு மனசுக்கு படுது சாய்ராம். ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் உங்கள் கூட பேசுகிறேன். உங்கள்கிட்ட எப்படி என்னுடைய பிரார்த்தனையை சொல்லணும், நான் என்ன பண்ணணும், நான் நேரில் வரணுமா, ஏன்னா நான் ஹைதராபாத்தில் இருக்கேன், ஸோ எப்படி உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இதுதான் சாய்ராம். ஒவ்வொரு சாயப்பாவை கும்பிட்றவங்க உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு உணர்வை, ஒரு உந்துதலை ஏற்படுத்தி அவங்க ஏதோ ஒரு மூலியமாக என் வீடியோவை அவங்கள பார்க்க வச்சுட்டு என்னை கூப்பிட வைக்கிறாரு. இது முழுக்க முழுக்க சாயப்பாவுடைய ஆசீர்வாதம் தான் நான் வெறும் நினைக்கிறேன். அவங்க சொன்ன விஷயம், நிறைய பேர் வந்து எனக்கு இது நடந்துருச்சு, கல்யாணம் நடந்துருச்சு, திருமணம் நடந்துருச்சு, எனக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னு நிறைய வீடியோஸில் நீங்கள் போடுறீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாய்ராம். இதே போல் நானும் என்னுடைய ஒரு ஆதாரத்தை நான் உங்களுக்கு நான் கொடுக்கணும். எனக்கு இந்த பிரார்த்தனை இருக்குது, சாயப்பாட்டு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய பிரார்த்தனை நம்ம தொடர்ந்து வச்சுட்டு தான் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர் தான். திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அது நீங்கள் அவங்க வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுக்குறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ உணர்வுபூர்வமாக சொல்கிறாங்க, சாயப்பாக்கு எந்த வகையில் அவங்க நன்றி சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் முழுக்க இந்த வீடியோ முழுக்க நீங்கள் பாருங்கள். இதை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். அப்போ தான் அவங்களுடைய ஏக்கம், ஏன்னா ஒருத்தர் குழந்தை இல்லை, இன்றைக்கி குழந்தை அவங்களுக்கு நல்லபடியாக கிடைச்சிருச்சுன்னு நான் சொல்கிறதுக்கும் அந்த ஏக்கத்தில் கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷமாக அவங்களுக்கு இல்லாமல் சாயப்பா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய அதிசயத்தை செய்திருக்காரு அப்படிங்கிறது அவங்களுடைய குரலில் இருந்தும் அவங்களுடைய குரலில் வர சந்தோஷத்தை மூலியமாக உங்களால் கண்டிப்பாக அதை உணர முடியும். இதே போல் உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும், பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த நம்பர், இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். சாயப்பாட்டை நான் பிரார்த்தனை வைக்கிறேன். மேலும் உங்களுக்கு அது ரொம்ப நடக்கலை, ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லைங்கும் போது சாயப்பாட்டை நம்ம கேட்டு சொன்னோம் இல்லைங்களா, அதே போல் உங்களுக்கும் உங்களுடைய தேவைக்கு ஏற்ப நான் சாயப்பாட்டை கேட்டுன்னு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அக்கா, சாயப்பாவுக்கு ரொம்ப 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 நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு வந்து நேற்று பாசிட்டிவ்னு ரிசல்ட்டு சொல்லியிருக்காங்கக்கா. பன்னெண்டு வருஷம் கழித்து எனக்கு வந்து நான் கன்ஃபார்ம் ஆகியிருக்கேன். நேற்று வந்து எனக்கு டாக்டர் கால் பண்ணி இந்த மாதிரி பாசிட்டிவ் வந்திருக்கு, முப்பதாந்தேதி ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்காங்க.
இதே மாதிரி எனக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருங்கக்கா. என் குழந்த ஆரோக்கியமாக வளர்ந்து இந்த உலகத்தை பார்க்கணும். ரொம்ப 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 நன்றி சாயப்பா. நான் லைஃப்பில் எப்போவுமே என் கண்ணீரால் பாதத்தை தொடச்சிக்கிட்டே இருக்கணும். சாகிற வரைக்கும் இருக்கணும். உண்மையாக விசுவாசமாக இருப்பேன். சத்தியமான உண்மை. ரொம்ப நன்றிக்கா. இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் பாபாட்ட சொல்லி இந்த பிரார்த்தனை மேலும் இது பண்ணணும். இந்த குழந்த நல்லபடியாக வளர்ந்து இது பண்ணி நான் எப்படியாவது சென்டருக்கு நான் கூட்டிகிட்டு வந்து நான் ஒரு சாட்சியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். தேங்க்யூக்கா, thank you. ரொம்ப பாசிட்டிவான நியூஸ் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன்க்கா.